வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு குறித்த செய்தி வெளியாகி உள்ளது. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன போஸ்டிங்கு, எத்தனை வேகன்சி, ஸோ அதற்கான கல்வி தகுதி, சம்பளம் எவ்வளவு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு குறித்த செய்தி வெளியாகியுள்ளது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புதல் ஆணை வெளியிடப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை பார்த்தீங்கன்னா தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புதல் தொடர்பாக தமிழக அரசு பார்த்திங்கன்னா ஆணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழே ஒன்று முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு மதிய வேளையில் கலவை சாதத்துடன் மசாலா முட்டையும் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் துவங்கப்பட்ட இத்திட்டம் அனைத்து மாநிலங்களாலும் பின்பற்றப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் இத்திட்டத்திற்கு ஒன்றிய அரசு அறுபது நாற்பது பங்களிப்பு முறையில் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. இந்த திட்ட செயலாக்கத்திற்கென சமையல் உதவியாளர் பணியிடங்களுக்கு ஒரு ஆண்டிற்கு பத்து மாதங்களுக்கு மட்டும் ரூபாய் ஆயிரத்தில் ஒன்றிய அரசின் பங்காக ரூபாய் அறநூறு வீதம் ஒன்றிய அரசால் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் உள்ள நாற்பத்தி மூணாயிரத்து நூற்று முப்பத்தோரு சத்துணவு மையங்களில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்து நூற்று முப்பத்தோரு சத்துணவு மையங்கள் வந்து இருக்குது. ஒரு சத்துணவு மையத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பாளர், சமையலர் மற்றும் சமையல் உதவியாளர் என மூன்று பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தோற்றுவிக்கப்பட்டு சத்துணவு பணியாளர்கள் கீழ்கண்டவாறு பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியத்தின் கீழ் பணியாற்றி வருகின்றனர் என்றும் சமூக நல ஆணையர் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளார். இல்லை ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அமைப்பாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்து எழுநூறு ரூபாயிலிருந்து இருபத்தி நாலாயிரத்து இருநூறுபா. சமையலர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்து நூறுலேருந்து பன்னிரெண்டாயிரத்து ஐநூறுரூபா. சமையல் உதவியாளர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து ஒன்பதனாயிரம் வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா சிறப்பு காலமுறை ஊதியம். சத்துணவு திட்டத்தினை சீரிய முறையில் செயல்படுத்திட தற்போது காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் அவசர அவசியம் கருதி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் மாதம் ரூபாய் மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட உரிய ஆணை வழங்குமாறு பார்த்தீங்கன்னா சமூக நல ஆணையர் வந்து அவர்கள் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அரசை வந்து கேட்டுக்கொண்டுள்ளார். சமூக நல ஆணையரின் கருத்துரு அரசளவில் கவனமுடன் பரிசீலனை செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொய்வின்றி நன்முறையில் செயல்பட இத்திட்டத்தில் ஏற்பட்டுள்ள காலியாக உள்ள பணியிடங்களுள் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை மட்டும் ரூபாய் மூவாயிரம் என்ற தொகுப்பூதிய அடிப்படையில் நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான நான்கு மாதங்களுக்கான தொகை ரூபாய் பத்து கோடியே எழுபத்தொன்பது லட்சத்து அறுபத்து நான்காயிரம் மட்டும் ஒப்பளிப்பு செய்தோம். பின்வருமாறு ஆணைகள் வெளியிடலாம் என முடிவு செய்து அவ்வாறே பார்த்தீங்கன்னா அரசு வந்து ஆணையிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழே காலியாக உள்ள மொத்த பணியிடங்களில் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை மட்டும் மாதம் ரூபாய் மூவாயிரம் வீதம் தொகுப்பூதியத்தில் நிரப்பிட அனுமதி வழங்கப்படுகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன போஸ்டிங்கன்னா சமையல் உதவியாளர். மாதம் பார்த்தீங்கன்னா சம்பளம் எவ்வளோ தராங்க அப்படின்னா ரூபாய் மூவாயிரம் வந்து தொகுப்பூதியம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்படும் பணியாளர்களுள் பனிரெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு சிறப்பு காலைமுறை ஊதியம் சிறப்பு காலைமுறை ஊதியம் எஸ்டிஎஸ் நிலை ஒன் மூவாயிரத்திலிருந்து ஒன்பதனாயிரம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியினை முடிக்கும் தகுதியான பணியாளர்களுக்கு, ஓகேவா? அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா தொகுப்பூதிய சமையல் உதவியாளர் பணி நியமனத்திற்கு குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி, அப்படி இல்லைன்னா தோல்வி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் சமையல் உதவியாளர்களை தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்திட இணை இயக்குனர் நியமன அலுவலராக நியமனம் செய்யப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இதில் கூடுதல் விவரங்கள்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.